எவ்வளோ நாளாக ஆடு வளர்க்குறீங்க நீங்கள்?
இருபது வருஷம்,
இருபது வருஷமாக வளர்க்குறீங்களா?
இருபது முப்பது வருஷமாக இருந்து வளர்க்குறேன்.
வளர்க்குறீங்க. எப்படி இப்போ அதுக்குன்னு தனியாக பட்டி கட்டி வளர்க்குறீங்களா இல்லை மொத்தமாக வீடு கவுரு கட்டிடுவீங்க?
கவர் கவர் கட்டி ஏன்னா மேய்க்குவாங்க, பொறுத்து விட்டு போனால் கவர் கட்டிடுவேன்.
இல்லை இடம் அப்படிங்களா? இடம் எந்த மாதிரி இடத்த போட்டிருக்கீங்க?
ஆ கோழியில் தான்.
இந்த மாதிரி கொல்லியில் போட்டிருக்கீங்களா?
ஆ கோழியில் வேறு வந்துச்சுன்னா ஓட்டானுங்க நிலப்பட்டி போய் ஓட்டானு ஆ ஓட்டானு கட்டி
சுற்றி நிலப்பட்டிக்கு போயிடுவீங்க. இப்போ ஆட்டுக்கு ஏதாவது நோய் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஹாஸ்பிட்டல் போகிறது தான்.
ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வருவீங்க.
ஆ கவர்மெண்ட் அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கு தகுந்த ஊசி போடுறாரு, மருந்து போட்டுறாரு.
எவ்வளோ நாள் இப்போ வந்து ஆடு குட்டி போடுறதுன்னா எவ்வளோ நாள் இருக்கும்? எத்தனை மாதம்?
ஆறு மாதம்,
ஆறு மாதம் குட்டி போடுறதுன்னா. இப்போ குட்டி ஆ ஆஹா ஆறு மாதம் குட்டி வளர்கிறதுக்கு.
அஞ்சு மாதம் குட்டி போடுறது, ஆறு மாதம் குட்டி வளர்றது. ஆ ஆ
சரி, இப்போ குட்டி வளர்க்குறீங்களா இல்லை விற்றுருவீங்களா நீங்கள்?
வழக்கம் நாங்கள் பொட்டை குட்டியில் வச்சுக்கிட்டு தான் கடை குட்டியில் விற்றுறது தான்.
கெடா குட்டி விற்றுருவீங்க.
ஆ ஆ
வேறு ஏதாச்சும் இப்போ
இது அஞ்சு மாதம் ஆகுது, இன்னும் ரெண்டு மாதம்னா பதினெட்டு குட்டி போடுவேன்.
இப்போ விற்றுருவீங்க.
ஆ அது அந்த சேவல் கடை குட்டி அதெல்லாம் பதினெட்டுக்கு ஆ எட்டு ஒம்பதாயிரம் வந்தால் விற்று போடுவேன்.
ஆ ஆ விற்றுருவீங்க. பதினெட்டுக்கு விற்றுருவீங்க. நல்லா வளர்ந்து. ஆ எவ்வளோக்கு வந்தால் விற்பீங்க?
பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
ஆ பத்தாயிரம் ஒம்பதாயிரம்.
அதான் பத்தாயிரத்துக்கு விற்கணுன்னா எத்தனை மாதம் வளர்க்கணும் நம்ம?
ஏழு மாதம் வளர்க்கணும்.
ஏழு மாதம் வளர்க்கணும். ஏழு மாதத்துல அந்த வளர்க்குறதுல ஏதாச்சும் எந்த ஏதாச்சும் நோய் வர்றதோ இல்லை ஏதாச்சும் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வர்றதில்ல.
ஆ
ஆ நல்லா நீட்டாக வளர்க்குறீங்க. ஆடு நல்லா சுத்தமாக இருக்கா? கலீஜி அந்த மாதிரி ஏதாச்சும்?
ம் இதெல்லாம் கலீஜ் இல்லை, அதுதான் கலீஜ்.
இதெல்லாம் நல்லா ஆ அதுதான் கொராடு தான்.
இதெல்லாம் நீ கலீஜுன்ற பேச்சே கிடையாது.
ம் ம் ஆ ஆ ஆ எவ்வளோ இப்போது காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க ஓட்டின்னு, இல்லை மத்தியானம் அந்த மாதிரியா?
என்றைக்கும் பேதி எடுக்காது, கலீஜ் ஆகாது. காலையில் ஒம்பது மணிக்கு விடுவேன்.
ஆ போயிடுவீங்க.
திருப்பியும் பன்னெண்டு மணினா போயிடும். பன்னெண்டு மணிக்கு போயிட்டா ஒன்று ரெண்டு மூணு மூணு மணி நேரம் பட்டுனுக்கும்.
ஆ மூணு மணி நேரம் ரெஸ்ட்டு.
ஆ விட்டுட்டா இது மாதம் மற்றவங்களும் பட்டுனுக்கும்.
திரும்பவும் அப்புறம் மூணு மணிக்கு வந்து ஆ ஆ மூணு மணி சாயங்காலம் மூணு மணி நேரம்.
திருப்பி மூணு மணிக்கு எழும். மூணு மணிக்கு கழிச்சுன்னா நாலு அஞ்சு ஆறு மூணு மணி நேரம். காத்தால மூணு மணி நேரம், சாயங்காலம் மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம் தான் நான் ஓட்டிட்டு.
அது மத்தியில் மேவு மட்டும்தான்.
ஆமாம்.
தண்ணி எதுனா வீட்டானி?
தண்ணி விடான்னு போல தண்ணி எங்கள் மிஷின் ஓடினாலும் எங்கேனாலும் குடிச்சிக்குது.
ஆ மேவு இப்போ மேயுது.
ஆ
அடுத்து வீட்டான என்னென்ன வைக்கிறீங்க?
ஒன்றும் மேய்க்கிறதோட சரி.
எதுவுமே இல்லை, மேவு மட்டும்தான்.
ஓட்டானெல்லாம் ஓட்டான் ஓட்டான் போனால் தண்ணி அரிசி தண்ணி கறி தண்ணி தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டா குடிக்கும்.
தண்ணி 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 புண்ணாக்கு அந்த மாதிரி பூசா அதெல்லாம் எதுவுமே வைக்கிறதில்ல.
அதெல்லாம் ஒன்றும் வைக்கிறது இல்லை, மேய்க்கிறது தான்.
மேய்க்கிறது மட்டும்தான். இந்த மாதிரி கருவு புல் அந்த மாதிரி ஏரியில் அங்கங்கே எல்லா இடத்துலையும் நீங்கள் மேய்ச்சின்னு இருக்கிறது தான் அது நல்லா.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் அதுக்கு சாப்பாடு.
ஆமாம்.
மற்றபடி அதுக்கு எதுக்கும் சாப்பாடு இல்லை.
எல்லாம் இங்கே ஆட்டை பார்த்துட்டு என்ன வைக்கிறேன் என்ன வைக்கிறேன்ற நான் ஏன்
ஆ ஆமாம், ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் கேட்குறாங்க.
ஒன்றும் நான் வைக்கிறேன்.
இப்போ ஆடு வளர்க்குறவங்க அவர் பார், நான் எங்கள் பெரியப்பா கிட்ட கேட்டேன், அவர் கூழ் வைக்கிறேன்றாரு, அப்புறம் பூசா வைக்கிறேன்றாரு, அந்த மாதிரி வைக்கிறாரு.
அது வைக்கிறாங்க விளையாட்டு வைக்கிறாங்க.
ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க.
இதுக்கெல்லாம் விளையாட்டுக்கெல்லாம் என்ன வைக்கிறது?
வெள்ளாட்டுக்கு எதுவுமே தேவையில்ல, அதுவே மேவு தான் அதுக்கு.
அதுக்கு வைக்கணும், இதுக்கெல்லாம் தேவையில்லை.
ஆ
ஏதோ தலை தாம்பு எடுத்திருந்தாலும் இருந்தாலும் எங்கப்பா இருந்தாலும் தலை தாம்பு மேய்ஞ்சிக்கிது.
ஆ
சீத்தா தலை நளின் தலை மீத்தலெல்லாம் தின்னும் ஆடு.
தலை தாமே. ஆ அதெல்லாம் தின்னுது.
இது கறி தின்னாவா அது பால் குடிச்சா அந்த காயெல்லாம் வராது தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ.
பழமே தலைமை இது. அதுதான் வெள்ளாட்டு கறி.
அதுக்கு தான் வெள்ளாட்டு கறி லைக் பண்ணுறாங்கலாம். சரி.
போகிற கறி கோழிக்கறியெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ ஆ ஆ.
நாலே பீஸ் தின்னாலும் வெள்ளாட்டு கறி தின்னணும்.
ம். சரி சரி. இப்போ நான் ஆடு வாங்கி வளர்க்குறதுனா எப்படிம்மா வாங்கி வளர்க்கலாமா?
ஆ வாங்கி உங்கள் பெரியப்பனார் தான் வளர்க்கணும். கையில் தான் கட்டி போட்டு தீனி வைக்கணும், கூழ் காய்ச்சி வைக்கணும்.
ஆ தீனி தூணி தீனி வைக்கணும், கூழ் காய்ச்சி ஊற்றணும்.
எனி ஆட்டம் விட்டுன்னு மேய்க்கிறதானா நீ என்னன்னு தேவையில்ல.
ஓகே.
எனி ஆட்டம் மேய்க்க முடியுமா?
முடியாது.
சரியா முடியாது. இன்றைக்கெல்லாம் தின்னும்.
இ இப்போ நீங்கள் மேய்க்கிறது பேர் என்ன? இப்போ மேய்க்கிற ஆட்டுக்கு பேர் வெள்ளாடு.
வெள்ளாடு,
அங்கே அவங்க மேய்க்கிறது கொரையாடு.
கொரையாடு,
அதுலேயே வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறதுனா வீட்டில் ஒன்று ரெண்டு ஆடு பிடிச்சி வளர்க்குறது.
அதுவும் கொரையாடு தான்.
ஆ இல்லையா வெள்ளாடே வளர்க்குறாங்கள்ல, அது
ஆ அதுவும் வெள்ளாடு தான். இதவே கையில் கட்டி போட்டு கூழ் வச்சு இது சரியாக போகுது.
சரியாக போகுது. அந்த மாதிரி வளர்க்கலாம்.
இப்போ ராஜவேலெல்லாம் வச்சுருக்காங்க, ராஜவேலு சந்திராலாம் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அது மாதிரி இதே கையில் கட்டி போட்டு நம்ம வைக்கிறத வச்சா வச்சு தின்னுக்குது.
ஆ
நம்மளால முடியாததுனால விட்டு மேய்க்குது. இத்தனை ஊருக்கு நாம் எத்தனை மூட்டை எடுத்து வைக்கிறது.
ஆ ஆ ஆமாம். இது அப்படியே மேய்ச்சினே இருந்தால் இப்போது எந்த ஆ ஆ ஆ இதுங்களா?
பாரு அந்த கிடாயி இன்னும் வருஷத்துக்கு ரெண்டு மாதம் மேய்க்குது. பத்து மாதம் கிடாய் அது. அந்த கிடாய் ஆ இன்னும் வருஷமே ஆகலை.
ஆ
ஆ இன்னும் பல்லு போடல.
ம்.
பத்து மாதம் கிடாய் அது.
பரவாயில்ல. எந்த எதுவும் தீவனம் வைக்காதே.
பாஞ்சாயிரத்துக்கு கேட்டாங்க, பாஞ்சாயிரத்துக்கு பாஞ்சாயிரத்துக்கு கேட்டாங்க.
ஆ ஆ
யாருக்கா ஆட்டுக்கு கே கிடாய் வேணுங்க.
ஆ ஆ
இருபதாயிரம் கொடுத்தாக்க நான் கொடுக்குறது போடான்ட்டேன்.
ஆ ஆ. அப்புறம் எப்படி மாமா அதை வளர்த்துனே இருந்து விற்கிறதுக்கே விற்கிறது இல்லையா?
விற்கிறது தான் அது.
ஆ ஆ.
அமுட்டு இன்னொரு கிடாய் தர ஆள் அமுட்டு ஆகணும் கிடாய்
ஓகே ஓகே. அது மாதிரி இன்னொன்று பெருசாக ஆகணும்.
அமுட்டு ஆனால் இது விற்றுருவேன்.
ஆ ஆ.
ஆ.
இப்போ ஆடு வளர்க்குறது பார்த்திங்கன்னா இவ்வளோ ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மாதிரி பட்டி ஆடு வளர்க்குறதுனா ரொம்ப ஈஸி தான். அதுவாக விட்டா அதுவாக மேயணும். ஆனால் அது பின்னாடி போகணும், அதுதான் கொஞ்சம் பின்னாடியே அலையணும். எந்த வேலையும் இல்லை. ஆடு மேய்க்கிற வேலைன்னா நல்லா லாபம்தான்.